Thanjavur மாவட்டத்தில் உள்ள பேரூராட்சிகளுக்கு சாலை மேம்பாட்டு நிதி ஒதுக்கியதில் ஆடுதுறை பேரூராட்சிக்கு பாரபட்சம் பார்த்து மிக குறைவான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து செய்தியாளர் விக்னேஷ் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
தஞ்சை மாவட்டத்தின் சிறந்த பேரூராட்சியாகவும் பல்வேறு சிறப்புகளுடன் இருந்து விளங்கக்கூடிய ஆடுதுறை பேரூராட்சியில்தான் நாம் தற்போது நின்று கொண்டிருக்கின்றோம். ஆடுதுறை பேரூராட்சி என்பது பல்வேறு சிறப்புகளுடன் இருந்து விளங்கக்கூடிய ஒரு சிறப்பான பகுதியாகும். இந்த பகுதியை பொறுத்தவரை, ஆடுதுறை பேரூராட்சி பகுதியை பொறுத்தவரை பல்வேறு சிறப்புகளுடன் இருந்து விளங்குகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமேயானால் தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியமாக இருக்கக்கூடிய தஞ்சை டெல்டா மாவட்டத்தின் நெல் ஆராய்ச்சி நிலையம், தமிழக அரசின் சார்பில் இருக்கக்கூடிய நெல் ஆராய்ச்சி நிலையமானது இந்த ஆடுதுறை பேரூராட்சிக்குட்பட்ட பகுதியில் தான் இருக்கிறது. இதே போன்று சொல்ல வேண்டுமேயானால் பல நூறு ஆண்டுகள் பழமையான ஆலயங்கள், திருக்கோயில்கள் இந்த பகுதியில் தான் அமைந்துள்ளது. குறிப்பாக சொல்ல வேண்டுமேயானால் அணைக்கரை, அதே போன்ற தரங்கம்பாடி, காரைக்கால், கும்பகோணம், மயிலாடுதுறை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு செல்லக்கூடிய மைய பகுதி இந்த ஆடுதுறை பகுதி தான். இப்பேற்பட்ட இந்த ஆடுதுறை பேரூராட்சிக்குட்பட்ட பகுதியில் பல்வேறு சிறப்புகளுடன் இருந்து விளங்குகிறது. இந்த பகுதியில் இந்த சாலை வசதி மேம்பாடு என்பது தற்போது கேள்விக்குறியாக இருக்கிறது. இதற்கு காரணம், தற்போது இந்த ஆடுதுறை பேரூராட்சி சார்பில் நான்கு பகுதிகளில் தார் சாலைகளும் மூன்று பகுதிகளில் ஃபேவர் பிளாக் சாலைகளும் அமைப்பதற்கு ஏதுவாக கடந்த ஆண்டு அரசுக்கு தொடர்ந்து கோரிக்கை வைக்கப்பட்டு வந்தது. இதற்கு ஒரு கோடியே தொண்ணூத்தொன்பது லட்சம் நான்கு தார் சாலைகளும் மூன்று ஃபேவர் பிளாக் சாலைகளும் அமைப்பதற்கு ஏதுவாக பேரூராட்சி சார்பில் ஒரு கோடியே தொன்பது தொண்ணூத்தொன்பது லட்சம் நிதி ஒதுக்கிட வேண்டி அரசுக்கு கோரிக்கை வைத்தனர். இந்த கோரிக்கையை ஏற்று தற்போது இந்த கோரிக்கையை ஏற்று தஞ்சை மாவட்டத்தில் உள்ள இருபத்தி மூணு பேரூராட்சிகளில் பத்து பேரூராட்சிகளுக்கு சாலை வசதி மேம்பாடு திட்டத்தின் கீழ் நிதியானது ஒதுக்கப்பட்டுள்ளது. அதில் மிக குறைந்த மிக குறைவான அளவே இந்த பேரூராட்சிக்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சொல்ல வேண்டுமேயானால் ஆடுதுறை பேரூராட்சியில் ஒரு கோடியே தொண்ணூத்தி ஒன்பது லட்சத்திற்கான சாலை வசதி மேம்பாட்டுக்காக நிதி கேட்டு கேட்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது வெறும் ஒன்பது லட்சம் ரூபாய் மட்டுமே நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனால் சாலை வசதிகளை மேம்படுத்த முடியுமா என மக்களிடையே கேள்வியும் எழுந்துள்ளது. இது குறித்து தொடர்ந்து ஆடுதுறை பேரூராட்சியினுடைய பெருந்தலைவர் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளார். அந்த கோரிக்கையில் பாரபட்சமாக பார்க்கப்படுகிறது என்பது போன்ற பல்வேறு கோரிக்கைகளையும் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளார். இப்படி பல்வேறு சிறப்புகளுடன் இருந்து விளங்கக்கூடிய ஆடுதுறை பேரூராட்சியில் சாலைகளை மேம்படுத்திட வேண்டி அரசுக்கு பேரூராட்சி சார்பில் கோரிக்கை வைத்தும் அந்த கோரிக்கையை நிராகரிக்கும் விதமாக ஒன்பது லட்சம் மட்டுமே ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்த சாலை வசதிகள் மேம்படுத்தப்படுமா என கேள்வியோடு மக்கள் இருக்கின்றனர். நியூஸ் செவன் தமிழுக்காக திருவிடைமருதூரிலிருந்து விக்னேஷ்.
ஒவ்வொரு பேரூராட்சியிலும் சாலை பணிகள் திட்டத்திற்கு புள்ளி விவரம் கேட்டு அதிகாரிகள் சொன்னதன் அடிப்படையில் ஆடுதுறை பேரூராட்சிக்கு பதினைந்து வார்டுகளிலும் சாலை பணி திட்டம் செய்வதற்கு ஒரு கோடியே தொண்ணூற்றி ஒம்பது லட்சம் ரூபாய்க்கு புள்ளி விவரம் கோரிக்கை வைத்து அனுப்பப்பட்டது. ஆனால் அரசு அதிகாரிகள் இந்த பேரூராட்சிக்கு ஒதுக்கப்பட்ட நிதியானது வெறும் ஒம்பது லட்சம் ரூபாய். இந்த தவறு எங்கே நடந்தது, அதற்கு என்ன நடவடிக்கை என்பதை முதலமைச்சர் அவர்களும் நகர்ப்புறத்துறை அமைச்சர்களும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். சின்ன சின்ன பேரூராட்சிகள், முதல்நிலை இரண்டாம் நிலை பேரூராட்சிகள் எல்லாம் அதிகப்படியான நிதியை ஒதுக்கியிருக்கிறார்கள். ஆனால் ஆடுதுறை பேரூராட்சிக்கு மிகவும் குறைவான தொகை ஒதுக்கினது பெருத்த வருத்தம், பெருத்த ஏமாற்றமாக உள்ளது. அதை உடனடியாக போக்க.